அனைவருக்கும் வணக்கம். இன்று நவம்பர் 1 தமிழ்நாடு உருவான நாள் பற்றிய சில கருத்துக்களை கூறப்போகிறேன். தமிழ்நாடு நாள் என்பது தமிழருக்கென்று தனித்தாயகம் அல்லது மாநிலம் உருவான நாளை குறிப்பிடும் நாளாகும். இந்திய விடுதலைக்கு பிறகும் மொழிவாரியாக மாநிலங்கள், அதாவது மொழியின் அடிப்படையில் மாநிலங்கள் பிரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்திருந்தது. இதனால் இந்திய அரசு நவம்பர் 1, 1956இல் இந்தியாவை மொழிவாரி மாநிலங்களாக பிரித்தது. மற்ற மாநிலங்களுக்கு எல்லாம் அவர்கள் விரும்பிய பெயர் அந்தந்த மாநிலங்களுக்கு சூட்டப்பட்டது. ஆனால் தமிழ்நாட்டிற்கு மட்டும் மதராஸ் என்ற பழைய பெயரே மாற்றமின்றி தொடரும் என்றானது. ஆனால் தமிழ்நாடு என பெயர் சூட்ட வேண்டும் என்ற கோரிக்கைகளும் போராட்டங்களும் தொடர்ந்து தமிழகத்தில் நடைபெற்றது. மெட்ராஸ் என்ற மாகாணத்தை தமிழ்நாடு என பெயர் சூட்ட வேண்டும் என வலியுறுத்தி விருதுநகரைச் சேர்ந்த சங்கரலிங்கனார் உண்ணாவிரதம் இருந்து 1956 அக்டோபர் 13ஆம் தேதி தன் இன்னுயிரை நீத்தார். அவருடைய தியாகத்தை தொடர்ந்து மக்களிடையே தமிழ்நாடு என்ற பெயருக்கு ஆதரவு அதிகமாக இருந்தது. பிறகு அறிஞர் அண்ணா முதலமைச்சராக இருந்தபோது அவரது தலைமையிலான அரசு 1967ஆம் ஆண்டு ஜூலை 18ஆம் தேதி தமிழ்நாடு என பெயர் மாற்றம் தீர்மானத்தை ஒருமனதாக நிறைவேற்றியது. அதைத் தொடர்ந்து 1969 ஜனவரி 14இல் மெட்ராஸ் ஸ்டேட் என்பது தமிழ்நாடு என அதிகாரப்பூர்வமாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. தமிழ்நாடு என்ற ஒரு மாநிலம் உருவாவதற்கு ஒரு நீண்ட நெடிய போராட்டமும் சில உயிரிழப்புகளும் தியாகங்களும் தேவைப்பட்டன என்பதே வரலாறு நமக்கு சொல்லும் உண்மையாகும். நன்றி.
Kongunadu Matric Higher Secondary School, Nallipalayam, Namakkal.